தடி ஆத்தா, இங்க ஒருத்தர் தூத்துக்குடி கொத்தனார கொலை வரியில தேடி வந்துகிட்டு இருக்காருங்க. நல்ல வேளை நான் இளையாங்குடி கொத்தனார், தூத்துக்குடி கொத்தனார் செத்தேன். ஆஹா, என்ன இங்க இருக்கிற காட்டுறாங்க. நீ தானடா தூத்துக்குடி கொத்தனாரு? ஐயய்யா, இல்லைங்க, நான் காரைக்குடி கொத்தனாருங்க. நீங்க தூத்துக்குடி கொத்தனாருன்னு தப்பா நினைச்சிட்டீங்க. ஆ, நீ தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு நீ கட்டிச்சு துப்பாம விட மாட்டேன்டா. ஐயோ, இல்லைங்க, நான் காரைக்குடி கொத்தனாருங்க. இதை விட்டுங்க, இதே வந்துச்சிருக்கு. நான் இன்னைக்கு கொத்தனார் வேலைக்கே வரலங்க. ஏன் ஓனர் எரும மாடு மாதிரி இருக்க, இருட்ட கண்டா இப்படி பயப்படுற? பேயெல்லாம் தான் லெஃப்ட்ல கொடுத்து ரைட்ல பறக்க விட்டுருவேயா தாத்தா. ஏ இரியா, என்னமோ கருப்பா இருக்கு. ஆஹா, என்னமோ கருப்பா இருக்கே. சரி, நான் வீடு வர போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே நில்லு. பாஸ், நீங்க இங்கேயே இருக்கீங்க. இந்த மூணு பேரு இருங்க. ஏய், நான் சின்ன பையன் தானே அடிச்சுட்டீங்க. எங்க சிங்க நிக்கிறாரா ஓனரு? வந்து ஒரு தொட்டு பார்க்கறாட்டி. வாங்கடா, நீ தைரியமான ஆம்பளை இருந்தா வாங்கடா, தொட்டு பாருங்கடா. டேய், ஓடுறா நீ முத. ஓனரே, இவனை பார்த்து பயப்படாதீங்க. உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க நல்லா மாட்டி விட்டுடா கரட்டிட்ட. உன் நன்றியில விளக்கமாத்த பண்டி அடிக்க. ஐயா அம்மா, எங்கேயா சிக்கனை? ஏய், என்னையா கழுத்துல லாக்க போடுற? ஏய், என்னையா சிக்கன் தரேன்னு சொல்லிட்டு கழுத்துல லாக்க போடுற? ஓனரே, உனக்கு மரியாதை இல்லை, பாத்துக்க. என்ன ஜாம்பியா மாறிட்டியா? அல்லெல்லாம் காட்டுற, நீ ஜாம்பியா மாறுன்னு வச்சுக்க. காட்டுச்சு மறுபடியும் பாருங்க, கழுத்துல லாக்க போட வராத, அடிச்சு கவரோட கடிச்சு விடுவேன். எங்களை பத்தி தெரியும்ல, அந்த பையன் இருக்கத்தா அடிச்சு வாயெல்லாம் உடச்சு விடுவேன், பாத்துக்க. அம்மா, உனக்கு பசிக்குதா? உனக்கும் பால் வேணுமா? ஹேய், இவனை எதுக்கு தூக்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். புரட்டாசி மாசம் ஆறுதுன்றதை மறந்துட்டோயா? போய் அவனை எங்க எடுத்து அங்கேயே விட்டுட்டு வந்துருப்போ. இந்த விட்டுட்டு வந்துடுறேன். டாய், விட்டுட்டு வரணும் பாத்துக்க. இவ்ரா ரெட் காயின் இதுக்குள்ள விழுந்துச்சு, எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா. எங்கடா அந்த காயினு? டேய், என்னடா தூக்கி கொண்டு அழகா எரியுடா, இருடா. சின்னப்பனே, ரெட் காயின் எடுத்தியா? என்னடா பதில் பேச பண்ணிட்ட சினுங்குற? ரெட் காயின் எதுக்குள்ளதானே கிடந்துச்சு. காயின் எடுத்துட்டியாடா? காயின் எடுத்துடா. பதில் பேச முடியாது. காயின் எடுத்துட்டியா? எடுத்துட்டியா? சரி சரி, அடுக்கு நல்லா அடுக்கு. நான் ஆட்டையில இருக்கனா இல்லையா? உன்னையில ஆட்டை சேர்க்க முடியாது. நீ சின்னப்பையன். யாரை பாத்துடா சின்னப்பையன் சொன்ன? சின்னப்பையன். ஓடுறா ஓடுறா. என்னடா உருட்டுற மாதிரி நமக்கு நேத்திக்கிற மாதிரி.